பிறவியில் ஊனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் முதல்ல ஆரம்பிக்கும்போது. பல குழந்தைங்க பிறக்கும்போதே மூளை பகுதியிலையும் தண்டுவள பகுதியிலையும் ஊனமாக பிறக்குது. ஊனமாக பிறக்குதுன்னா என்ன அப்படின்னு சொல்லப்போனால், மூளை வளர்ச்சி இல்லாமல், தண்டுவள வளர்ச்சி இல்லாமல். அதாவது மண்டை ஓடை பார்த்திங்கன்னா, மண்டை ஓடை நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் நல்ல இறுதியாக அமைப்பாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த முன்னாடி ரெண்டு தனியாக ஒரு எலும்பாகவும், நடுவில் ரெண்டு எலும்பாகவும், பின்னாடி ஒரு எலும்பாகவும், நடுவில் கேப்போடு இருக்கும். மூளையை பொறுத்த வரைக்கும் மூளை வேகமாக வளரும், எலும்பு மெதுவாக வளரும். அதனால் மூளை சின்ன குழந்தையாக இருக்கும்போது மூளை இத்தனூண்டு இருக்கும், வளர்ந்துட்டே போகும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வந்த பிறகு தான் மூளை வளர்ச்சி முடியுது. அதுக்கப்புறம் நம்ம எலும்பு மெதுவாக கனமாகி நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதை நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட சாதாரணமாக கையை வச்செல்லாம் திறக்க முடியாது. அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட் இருக்குது, அதை வச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். அவ்வளோ ஸ்ட்ராங்கானது நம்ம மண்டை எலும்பு ஓடு. இது மூளையை பொறுத்த வரைக்கும் மூளை வேகமாக வளரும், மூளை மேலே இருக்கிற எலும்பு மெதுவாக வளரும். இப்போ தண்டு வளத்தை பார்த்திங்கன்னா, தண்டுவள நரம்பு மெதுவாக வளரும், தண்டுவள எலும்பு வேகமாக வளரும். பிறவியில் இந்த தண்டுவள நரம்பு நம்ம உக்கார்றப்போ இடம் வரைக்கும் நீளமாக இருக்கும். வளர வளர ஒரு இருபது வயசு ஆன பிறகு நடுமுதுகு வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் நரம்புங்களாக தான் வெளியே வரும். பிறவியில் ஊனமாக இருக்கிறவங்க என்ன ஆகுது அப்படின்னு சொல்லப்போனால், இந்த மூளை வளர்ச்சி சரியாக வராது, இல்லை இந்த எலும்பு அமைப்பு சரியாக இருக்காது, இல்லை மூளை இருக்க வேண்டிய இடத்துல நீர் பாகமாக உட்காந்துரும், இல்லைன்னு சொல்லப்போனால் இந்த தண்டு வளமும் தண்டு நரம்பும் ஜாம் ஆகி ஸ்டக்காகி போயிடும். நம்ம வளரும்போது இந்த எலும்பு வேகமாக வளருது, நரம்பு மெதுவாக தான் வளருதுன்னு ஒன்றையும் இந்த நரம்பு மேலே ஒரு இழுப்பு உண்டாகுது. அந்த ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த இழுப்புனால் என்ன ஆகுதுன்னா, இடுப்புக்கு கீழே இருக்கிற உறுப்புகள், சிறுநீரகம், மோஷன் போகிறது, காலில் இருக்கிற சுவாதீனம், காலில் இருக்கிற பலம், நடக்கிறது, பேலன்ஸு, இது எல்லாமே பிட்டு பிட்டாவோ இல்லை முழுசாவோ பாதிக்குது. பெரும்பாலுமான இதை தடுக்கிறதுக்கு வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸில் ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இதுதான் அந்த மருந்து. வைட்டமின் பி நைன்னு பேர், ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அஞ்சு மில்லிகிராம் மாத்திரை. பிறவியில் கரு உண்டாகுது பார்த்தீங்களா? இப்போ ப்ரெக்னன்சி பிளானிங் அப்படின்னு சொல்லி பெரிய வார்த்தையில் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு குழந்தைய உருவாக்கணும் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் ஆசைப்படுறாங்க. அன்னிலிருந்து முதல் நாள் ப்ரெக்னன்சி பிளானிங்லேருந்து அவங்க டெலிவரி ஆகிற வரைக்கும் இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டாங்கன்னா இந்த நரம்பு ஊனமாக இருக்கிறது ரொம்பவே கம்மியாக போகுது. இப்போ நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாடியெல்லாம் இந்த தைராய்டுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கனரகம் ஒன்று இருக்கும். இதில் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு அயோடின் சேர்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உப்பில் அயோடின் கலந்தாங்க. அதுதான் அயோடைஸ்டு சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஃபோலிக் ஆசிடை அமெரிக்காவில், South America, North America, Africa, சில போர்ஷனில் யூரோப்பில், New Zealand, Australia, Indonesia, Malaysia இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவில் ஃபோலிக் ஆசிட்டை கலந்துருக்காங்க. அவங்கெல்லாம் சப்பாத்தி சாப்பிட்றவங்க. மாவு, மைதா மாவு, இந்த மாவில் கோதுமை மாவுலலாம் ஃபோலிக் ஆசிட்டை சேர்த்துடுறாங்க. அது அப்படியே உடம்புக்குள்ளே போயிடுது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதை எதுலேயுமே சேர்க்க முடியல. உப்பில் சேர்த்தாலும் அந்த கலர் மாறுது உப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சாப்பிட மாட்டேன்றாங்க. மாவில் சேர்த்தாலும் எல்லோரும் எல்லா மாவும் சாப்பிட மாட்டேன்றாங்க. சில பேர் அரிசி சாப்பிட்றவங்க இருக்காங்க, சில பேர் தோசை இட்லின்னு சாப்பிட்றவங்க இருக்காங்க, சில பேர் சப்பாத்தி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டா தேவையில்ல. இந்த மாத்திரையோட விலை வெறும் ஐம்பது ரூபா தான் முப்பது நாளைக்கு. அதை நம்ம ஒரு எட்டு மாதமோ பத்து மாதமோ போட்டால் இந்த ஊனம் இல்லாமல் பிறக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஊனமோட பிறந்தா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஊனமோட பிறந்தா அந்த குழந்தை, ஆண் குழந்தையோ பொன் குழந்தையோ, மற்ற குழந்தைங்க மாதிரி ஓடி ஆடி ஓட முடியாது. மற்ற குழந்தைங்க மாதிரி யூரின் மோஷன் அடக்க முடியாது. மற்ற குழந்தைங்க வளர்கிற ஸ்பீடில் இவங்க வளராமல், இவங்க தண்டு வள எலும்பு பார்த்திங்கன்னா ஒரு எஸ் மாதிரி கர்வில் இருக்கும். இவங்களோட அமைப்பே சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க. மற்ற குழந்தைங்களோட பேசுகிறது, வெளியே போகிறது, சுற்றுறது, ஆடுறது, இதெல்லாமே அவங்களுக்கு தடைப்பட்டு போகும். பல குழந்தைங்க வீல் சேர் ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி நிறையா பார்த்துருப்பீங்களோ பார்த்துருக்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒரு ஆயிரம் குழந்தைங்க நல்லா பிறந்தாங்கன்னா அதில் ஒரு அஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஊனத்தோடு தான் பிறக்கிறாங்க. சில பேருக்கு ஊனம்ன்றது தெரிய வர்றதில்லை, பதினெட்டு வயசு ஆன பிறகு தான் தெரிய வருது. சில பேருக்கு ஊனம்ங்கிறது கருவில் வயத்தில் இருக்கும்போதே தெரிஞ்சிருது. அனாமலி ஸ்கேன்னு சொல்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மாக்களுக்கு செய்வாங்க. அஞ்சு மாதத்தில் செய்வாங்க, மூணு மாதத்தில் செய்வாங்க, சில சமயம் ஏழாவது மாதத்தில் மறுபடியும் செய்வாங்க. அதில் பார்த்துட்டாங்கன்னா ஊனமாக பிறக்குது உங்கள் குழந்த அப்படின்னு சொல்லிட்டு அபார்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. சில பேருக்கு அது மொதல் குழந்தையாக இருக்கலாம், சில பேருக்கு ரொம்ப நாள் பிறகு பிறக்கிற குழந்தையா இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா சில பேர் வந்து அந்த குழந்தையை பராமரிக்கலாமே, நம்ம பார்த்துக்கலாமே, நமக்கு வசதி இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு.